வணக்கம். நான் வந்து பத்மாவதி என் பேர். நான் திருப்பூரில் மங்களத்துலேருந்து இங்கே வந்துட்டுருக்கிறேன். நான் வந்து கால் வந்து ரொம்ப ந நடக்க முடியாமல் ரொம்ப இதாக சிரமமாக இருந்தேன். பஸ்ஸு பஸ்ஸு ஏறி உட்கார வரைக்கும் நல்லா இருந்தேன். பஸ் விட்டு இறங்கும்போது என்னால் இறங்கி நடு ரோட்லேயே நின்றுட்டேன். என்னால் ஒரு எட்டும் கூட எட்டு வைக்க முடியல. அப்படி இருந்து என்னை பைக்கில் தூக்கி என் ரோட்டில் நடந்து வந்தவங்க பைக்கில் தூக்கி உட்கார வச்சாங்க. அந்த அளவுக்கு இருந்தது. என்னால் ஒரு நிமிஷம் கூட என்னால் நிற்க முடியல, ந நடக்க முடியல. என் கால் வந்து கருப்பு சாக்ஸு போட்ட மாதிரி கருப்பாயிருச்சு பாதமெல்லாம். அப்புறம் இங்கே வந்து நீ பதிமூணு வாரம் வர சொன்னாங்க. நீவின முன்னாடி எனக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்த பிற்பாடு எனக்கு நல்லாயிருச்சு. கால் ஒரு துளியும் கூட பழையபடி எப்படி இருந்ததோ அதே மாதிரி ஆயிடுச்சு. ஒரு துளியும் கூட கருப்பு இல்லை. இப்போ வந்து நான் நல்லா இருக்கிறேன். இந்த இப்போ ஒரு மணி நேரம்னாலும் ந நிற்கிறேன், ஒரு கிலோமீட்டர்னாலும் நடக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நிரா நிராசுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். நான் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.